இன்று ஐயா வைகுண்டரின் 193வது உதய தின விழா. ஐயாவினுடைய வருகைக்கு பின்னால் தான் நம் போன்ற மக்களுக்கு ஆலய பிரவேசம் கிடைத்தது, ஆகமம் கிடைத்தது. தலைமைப்பதி முதல் பல்லாயிரக்கணக்கான தாங்கல்களில் வழிபடுகிற வழிபாட்டு உரிமை மக்களுக்கு கிடைத்தது. ஐயாவினுடைய உதய தினம் மக்களுடைய மனித உரிமை விடுதலை தினமாகும். ஐயாவினுடைய உதய தினம் மகளிர் விடுதலை தினமாகும். சமத்துவம், சமநீதி இந்த உலகத்திற்கு போதித்த முதல் குரல் ஐயாவினுடைய குரல். சமத்துவத்தை ஐயா போதித்ததால் தான், சமநீதியை ஐயா போதித்ததால் தான் இந்த ஐயாவினுடைய போதனையால் வீழ்ந்த ஆதிக்க சக்திகள் மீண்டும் சில குழப்பங்களை விளைவித்துக் கொண்டிருக்கிறது. அய்யாவழி மக்கள் உணர்வுபூர்வமானவர்கள். மக்கள் எதற்காக ஐயாவினுடைய வழிபாடு உதயமானது என்பது அறிந்தவர்கள். எனவே ஐயாவின் வழியிலே நாம் பயணிப்போம், வெல்வோம் கலி, அடைவோம் தர்மயுக வாழ்வு. ஐயா வைகுண்டர் உருவாக்கி தந்த தாழ கிடப்பாரே தற்காப்பதுவே என்ற தர்மம் தலை நிமிர்ந்திருக்கும். துறவிகளும் ஞானிகளும் இந்த நாட்டிற்கு அவசியமில்லை. மனிதன் இல்லறத்தோடு வாழ வேண்டும். அந்த இல்லறம் காட்டுகிற நல்லற பாதைதான் இந்த உலகத்திற்கு நல்வழி காட்டும். தமிழே வெல்லும், தமிழால் தான் தர்மயுக வாழ்வு இந்த உலகத்திற்கு கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிற ஐயாவின் வழியிலே பயணிப்போம். தமிழ் வெல்லும், கலி அழியும், தர்மம் நிலைக்கும். அதற்கு ஐயா வழி வளர வேண்டும். ஐயாவினுடைய உணர்வுகள் மக்கள் மத்தியிலே எடுத்துச் செல்லப்பட வேண்டும். எடுத்துச் சொல்லுவோம், வெல்வோம் கலி.
ஐந்து மாவட்டங்களுக்கு வந்து இப்போ இன்னைக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க, பொது விடுமுறை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கை.
தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டம் முழுவதும் ஐயாவினுடைய உதய தினத்திற்கு விடுதலை தர வேண்டும், தந்திருக்க வேண்டும். ஆனால் அடுத்த முறை அதற்குரிய வழியில் தமிழகம் முழுவதும் நாங்கள் பெறுவோம்.
இப்போ படம்.
இந்த சமத்துவத்தை, சமூக நீதியை எடுத்துச் சொல்லுகிற இயக்கம்தான் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. இதை புரிந்து கொள்ளவில்லை. அடுத்த முறைக்குள் புரிய வைப்போம், பெறுவோம் விடுமுறை.